தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் நடந்த அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி வேட்பாளராக களமிறங்கிய டொனால்டு டிரம்பின் வெற்றிக்கு உலகின் நம்பர் ஒன் பணக்காரர் Elon Musk நிதி மற்றும் பிரச்சாரம் என பல வழிகளில் உதவி செய்தார். தேர்தலில் வென்று ஆட்சியமைத்த Trump தனது அரசில் செலவு குறைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் DOGE எனப்படும் துறைக்கு தலைமை ஆலோசகராக Elon மஸ்கை நியமித்தார். ஆரம்பத்தில் சுமூகமாக சென்ற இருவரது உறவு போக போக விரிசல் விடத் தொடங்கியது. அமெரிக்காவின் செனட் சபையில் பிக் பியூட்டிஃபுல் என்ற மசோதாவை கொண்டு வந்த Trump அரசு அது குறித்து விவாதித்து வருகிறது. இதற்கு Elon Musk எதிர்ப்பு தெரிவித்து செலவு குறைப்பு நடவடிக்கை துறையின் தலைமை ஆலோசகர் பொறுப்பிலிருந்து விலகினார். அப்போது துவங்கிய இருவருக்குமான உரசல் வார்த்தை மோதல்கள் உச்சகட்டத்தை எட்டியது. நான் இல்லாவிட்டால் Trump தோல்வியடைந்திருப்பார் என Elon Musk சொல்ல, Elon நிறுவனங்களுக்கான மானியங்களை நிறுத்தப் போவதாக Trump மிரட்டினார். இதையடுத்து பல சிறுமிகளை சீரழித்த பாலியல் குற்றவாளி ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடன் Trump பெயரை சம்பந்தப்படுத்தி Elon Musk பரபரப்பு குற்றச்சாட்டை சுமத்தினார். கடும் ஆத்திரமடைந்த Trump Elon Musk சுய நினைவை இழந்துவிட்டார் என்றார். ட்ரம்பை அதிபர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டு துணை அதிபர் ஜேடி வான்ஸை அதிபராக்க வேண்டும் என Elon Musk பதிலடி தந்தார். Elon Musk கொஞ்சம் அமைதியாக இருந்தால் எல்லாம் சரியாகிவிடும். Trump குறித்து அவர் கூறியவை தவறு. அவர் உணர்ச்சி வசப்படுகிறார். அவர் அமைதி இழந்து காணப்படுகிறார். ஒரு காலத்தில் இருவரும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தனர். Elon Musk கருத்துக்கள் நாட்டுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். அது அவருக்கும் நாட்டுக்கும் நல்லது இல்லை என்று நினைக்கிறேன். Elon Musk மீண்டும் ட்ரம்புடன் இணைவார் என ஜேடி வான்ஸ் கூறினார். இந்த நிலையில் Elon Musk தான் சொன்ன கருத்துக்களுக்கு வருத்தம் தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். கடந்த வாரம் அதிபர் டொனால்டு Trump குறித்து எனது சில பதிவுகள் அளவுக்கு மீறி சென்றுவிட்டன. அதற்காக நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன் என Elon Musk தெரிவித்திருந்தார். தொடர்ந்து ட்ரம்பை விமர்சித்து வந்த Elon Musk திடீரென வருத்தம் தெரிவித்திருப்பது அமெரிக்க அரசியலில் புதிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.